Praise the Lord. தேசத்திற்கு சேமத்தையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நம்முடைய இந்திய தேசத்தினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நம்முடைய இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக போராடின, பாடுபட்ட, உழைத்த, பல தியாகங்களை செய்து தங்கள் உயிரையே மாய்த்து கொண்ட நல்ல தலைவர்களுக்காக, தியாகிகளுக்காக கர்த்தருக்கு மனதார நன்றி செலுத்துகிறேன். இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நாளிலே அப்படிப்பட்ட தலைவர்களை, தியாகிகளை நினைவு கூறுவோம். அவர்களுக்கு நாம் செலுத்த வேண்டிய மரியாதையை செலுத்துவோம். நம்முடைய தேசம் சுதந்திரம் அடைந்தாலும் இன்றைக்கும் பாவத்திலும் சாபத்திலும் இருளிலும் பலவிதமான அடிமைத்தனத்திலும் ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் விடுதலை இல்லாமல் வாழ்கிற கோடிக்கணக்கான மக்கள் உண்டு. அப்படிப்பட்ட மக்களுடைய ரட்சிப்புக்காக, பூரண விடுதலைக்காக, சமாதானத்திற்காக ஆசீர்வாதத்தோடு ஜனங்கள் வாழ நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் ஜெபிப்போம். மட்டுமல்ல, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற இந்த நாட்களில் எத்தனையோ தேசங்களில் யுத்தங்களின் செய்திகளை நாம் கேள்விப்படுகிறோம், நாம் பார்க்கிறோம். சொந்த தேசங்களில் சுதந்திரமாக விடுதலையாக வாழ முடியாமல் யுத்தங்களினால் பயத்தோடும் கலக்கத்தோடும் நடுக்கத்தோடும் பெற்றோர்களை இழந்து, உறவுகளை இழந்து, உடைமைகளை இழந்து, பசியோடும் பட்டினியோடும் வாழுகிற, அலைந்து திரிகிற எண்ணற்ற மக்கள் உண்டு. அவர்களுக்காகவும் நாம் ஜெபிப்போம். தேசத்தில் யுத்தங்கள் ஓயட்டும், அமைதி நிலவட்டும். தேசத்தில் வாழ்கிற ஜனங்கள் விடுதலையோடும் சமாதானத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் வாழட்டும். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய இந்திய தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒரு விசை கூட உங்கள் அனைவருக்கும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.